திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வைச்ச கருத்துக்கு வந்து தவெக தலைவர் வந்து ஒரு அறிக்கையை வந்து எடுத்திருக்காப்புல. அது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காப்புல. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
விஜயோட அறிக்கையை இன்னைக்கு நம்ம கூர்ந்து பார்த்தோம்னா, அவர் முழுக்க முழுக்க தி திமுக தலைவருக்கு நேரடியான ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது அறிவு திருவிழாவில் வந்து முதல்வர் வந்து முதல் முறையாக வந்து விஜயை நேரடியாக அட்டாக் பண்ணியிருக்காரு.
இப்போ நீங்க சொல்றக்கூடிய பதிவுகளை விஜய் விசஸ் UdhayanidhiStalin தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தேர்தல் களம் இருக்குமா?
பட் விஜய் பார்க்கறது வந்து விஜய் வெர்சஸ் ஸ்டாலின் அந்த இடத்துல தான் வந்து அவரை பொசிஷன் பொசிஷன் பண்ணுறாரு தவெகவை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய கட்சியை வந்து ரூல்ட் அவுட் பண்ணணும்னு அப்படின்னு நினைக்கும் போது தவெக எடுக்கிற ஸ்டாண்டு தான் சரியானது. அவங்க அந்த மூவாக தான் எடுக்கிறாங்க. விஜய் உதயநிதியை வந்து அவங்க சீன்லேயே கொண்டு வரல.
Newstamilnadu நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீகாந்தனா வணக்கண்ணே.
வணக்கம்.
திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வைச்ச கருத்துக்கு வந்து தவெக தலைவர் வந்து ஒரு அறிக்கையை வந்து எடுத்திருக்காப்புல. அது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காப்புல. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
விஜயோட அறிக்கையை இன்னைக்கு நம்ம கூர்ந்து பார்த்தோம்னா, அவர் முழுக்க முழுக்க தி திமுக தலைவருக்கு நேரடியான ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது அறிவு திருவிழாவில் வந்து முதல்வர் வந்து முதல் முறையாக வந்து விஜயை நேரடியாக அட்டாக் பண்ணியிருக்காரு நிறைய விஷயங்களில். இப்போ திடீர் திடீர்னு வர்றவங்கெல்லாம் வந்து சிஎம் நாற்காலியை குறி வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியல் கட்சி இது, அப்படி யாரும் சாதாரணமாக நினச்சி எல்லாம் வந்து எங்களை எதுவும் அசைச்சு எல்லாம் பார்த்துட முடியாது அப்படின்னு சில கருத்துக்களை வச்சுருக்காரு. அது கிட்டத்தட்ட வந்து தவெகவை வந்து நம்ம முன்னமே சொன்ன மாதிரி தவெகவை தான் அவர் குறி வச்சு பேசியிருக்காரு. பட் விஜயோட இந்த அறிக்கைகள் வந்து என்னென்னா, ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு திமுகவை ஒரு அசைச்சு பார்க்கக்கூடிய ஒரு கட்சி நாங்கள் தான் அப்படிங்கிறத அழுத்தமாக இன்னைக்கு விஜய் பதிவு பண்ணியிருக்காரு. அது கிட்டத்தட்ட உண்மையும் கூட. ஏன்னா அறுபத்தி ஏழில் காங்கிரஸை வீழ்த்திட்டு திமுக வந்ததுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து திமுகவை ஓரம் கட்டினால் கூட அவங்க தொடர்ந்து அவங்க அந்த போராட்ட காலத்தில் மீண்டும் மீண்டும் வின் பண்ணி வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க ஒரு வித்தியாசமான ஒரு அரசியலை கையில் எடுத்து தான் கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் அந்த திமுகவை கொஞ்சம் அசைச்சு பார்க்குற அளவுக்கு ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் அந்த பிளேஸை ஃபில் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜய் தான் இருக்கார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் விஜய் வந்து ரொம்ப அதீதமாக ஒரு நம்பிக்கை கொண்டு டி TVK வெர்சஸ் dmk அப்படிங்கிற ஒரு பொசிஷனை வந்து அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்ட் பண்ணுறாரு. ஸோ அதை நோக்கி தான் விஜய் வந்து இன்னைக்கு அரசியலை மூவ் பண்ணிட்டு இருக்காரு. அதனோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு திமுகவுக்கு நேரடியான விமர்சனங்களை பதிலடியை வந்து அவர் கொடுத்துருக்காரு.
கொள்கைவாதியாக தன்னை காட்டிக்கொள்வதற்காக சாம்பிராணி போட்டுக்கிட்டு இருக்காங்க திமுகங்கிற மாதிரி ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாப்புல. அதை எப்படி பாக்குறீங்கண்ணே?
இல்லை, பொதுவாக திமுக மேலே வந்து அந்த விமர்சனங்கள் வந்து எல்லாராலையும் வைக்கப்படுது தான். அதாவது திமுகவுக்கு வந்து கொள்கைகள் இருக்குது. அண்ணா காட்டிய வழி, பெரியாரோட கொள்கை, சமத்துவம், ஜனநாயகம் இப்படின்னு நிறைய மதச்சார்பின்மை அப்படின்னு எல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட இன்னொரு விஷயத்தை நாம் இங்கே பதிவு பண்ணலாம். திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் கொள்கை அளவில் பெரிய வேறுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே கொள்கை தான், அவங்க பேசுகிற அதே சமத்துவம் தான், அவங்க சொல்கிற அதே ஜனநாயகம் தான், அவங்க சொல்கிற அதே மதச்சார்பின்மை தான், எல்லாமே ஒன்று தான். ஆனால் இங்கே மா இங்கே இப்போ தாவேக்கான்னு ஒரு கட்சி வந்து இங்கே பண்ண போகிற விஷயம் என்னென்னா, மொத்தமாக திமுக அவங்களோட கொள்கை அதை எல்லாத்தையும் மாற்றுறதுக்காக விஜய் வரல. அந்த கொள்கையில் செயல்படுற தலைவர்களை மாற்று மா மாத்துறதுக்கு தான் அவர் வந்திருக்காரு. அதை தான் விஜய் வந்து அழுத்தமாக சொல்கிறாரு. இது வந்து ஆட்சி மாற்றம். இந்த கொள்கையில் அவங்களுக்கும் தாவேக்காவுக்கும் கிட்டத்தட்ட ஒரே வகையான கொள்கைகள் தான். அவங்க சொல்கிற, அவங்க ஏற்றிருக்கிற பெரியாருடைய கொள்கை தான், அவங்க வச்சிருக்கிற அண்ணாவோட கொள்கை தான், எம்ஜிஆரோட கொள்கை தான், எல்லாமே தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் கிட்டத்தட்ட ஒரே கொள்கை தான். இப்போ தா திமுகவில் இருக்கிறவங்களாம் உங்கள் கொள்கை என்ன கொள்கை என்னன்னு கேட்குறாங்க இல்லையா தவெகவை பார்த்து. அது கொள்கைக்கு வந்து அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கொள்கையில் வேறுபாடு இல்லை.
இல்லை, அவர் என்ன சொல்ல வராப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்கையில வந்து பிடிமானம் இல்லைங்கிற மாதிரியான கருத்துக்களை முன்வைக்க வராப்லையா. திராவிடர் கழகத்திற்கு வந்து இந்த சாதிய மறுப்பு, கடவுள் கொள்கையெல்லாம் இருக்குது. இப்போ திமுக சார்ந்த பேர் வந்து நிறைய பேர் கோயிலுக்கெல்லாம் போகிறாப்புல. ஸோ அது மாதிரியான விஷயத்த இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி துர்கா ஸ்டாலின் கோயிலில் பார்க்குறீங்களே, இப்போ இந்த விஷயத்த அவர் மென்ஷன் பண்ணுறாப்புல எப்படி இருக்கு?
கிட்ட கிட்டத்தட்ட அங்கே தான் நான் வர்றேன். அதாவது பெரியாரிய கொள்கையிலிருந்து அண்ணா காட்டிய ஒன்றே குலம் ஒருவனே தே தேவன் அப்படிங்கிற அந்த கொள்கையிலிருந்து வந்துட்டாங்க. இப்போ பெரியார் வந்து முற்றிலும் கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்தார். அதிலிருந்து அண்ணா திமுக தோற்று வைக்கும் போது ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற கான்செப்டில் வந்துட்டாரு. ஸோ அதனால நம்ம அந்த கோவிலுக்கு போகிறாங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பெருசாக அந்த விஷயத்தில் சொல்கிறதுல இல்லை. ஏன்னா திமுக தொடங்கும் போதே அண்ணா அதை சொல்லி தான் பண்ணுறாரு. ஆனால் கருணாநிதி போன்றவர்கள் எல்லாமே என்னன்னா அந்த பெரியாரோட கொள்கையிலிருந்து வந்ததுனால அவங்க கடைசி வரையில அந்த அந்த கொள்கையிலே அவங்க இருந்துட்டு போயிட்டாங்க. இப்போ அதை நம்ம சொல்ல தேவையில்லை. இவர் மென்ஷன் பண்ற விஷயம் என்னன்னா, அந்த கட்சி வந்து ஏற்றுக்கொண்ட கொள்கையிலிருந்து விலகி இருக்காங்க. இப்போ மதச்சார்பின்மைன்னு சொல்றாங்க, BJP கூட இன்டைரக்டா அவங்க வந்து ஒரு கூட்டணியில இருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுல வந்து BJP கூட கூட்டணி வச்சாங்களே, அப்ப அந்த மதச்சார்பின்மைங்கிற அந்த கொள்கையிலிருந்து நழுவி போயிட்டாங்க இல்லையா, அவங்களோட அரசியல் ஆதாயத்துக்காக வேண்டி அங்க நழுவி போயிட்டாங்க இல்லையா, அந்த விஷயத்தை மென்ஷன் பண்றாரு. அதே மாதிரி ஜனநாயகம்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஆட்சி முறையில ஜனநாயகமே இல்லையே. இப்போ அவங்க ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சியில ஜனநாயகம் ஜனநாயகம் இருக்கா, ஒதுக்கீடுகள்லாம் கரெக்டாக நடக்குதா, இது மாதிரியான விஷயங்கள்ல தான் கொள்கை வழியில நடக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் விஜய் பதிவு பண்றாரு.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா TVK விசஸ் dmk ங்கிற ஒரு போட்டிக்கு வந்துட்டாங்களா அப்போ?
ஆமா, நிச்சயமா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் களம் வந்து TVK வெர்சஸ் dmk இப்படி தான் போக போகுது. அதை விஜய் சொல்றதை வந்து எல்லாருமே வந்து ஒரு காமெடியாவோ இல்லை ஒரு விமர்சனமாவோ அதை உள்ள வைக்கிறாங்க. பட் நிஜம் வந்து கண்டிப்பாக வந்து இருபத்தாறு எலெக்ஷன் வந்து விஜய் அவரோட விஜய் தான் சென்ட்ரிக் பாயிண்டாக இருக்க போறாரு. அவரை சுற்றி தான் எல்லா அரசியல் நிகழ்வுகளும் நடக்க போகுது. அதுதான் உண்மை.
அதனால தான் வந்து இன்னைக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து முதல் முறையாக விஜயை நேரடியாக விமர்சிக்கிற அளவுக்கு இல்லை அவரை கேள்வி கேட்குற அளவுக்கு அவர் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டார். அவர் அந்த நமக்கு எதிரான ஒரு இடத்துல வந்து விஜய் நின்றுட்டார் அப்படிங்கிறத ஸ்டாலின் உணர்ந்திருக்காரு. அப்போது ஆட்டோமேட்டிக்கலி வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு கிளியரான ரூட்டை கிளியர் பண்ணி கொடுக்க வேண்டிய பொறுப்பு இப்போ அவருக்கு இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உதயநிதி ஸ்டாலினை வந்து ஃபோக்கஸ் பண்ணலை அப்படின்னா கூட, பட் அந்த ரூல் ரூலிங் பார்ட்டின்னு வந்தால் உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்க போகுது. அதை கிளியர் பண்ணுறதுக்கு யார் இடைஞ்சலாக இருப்பாங்க அப்படிங்கிறத முதல்வர் வந்து உணர்ந்திருக்காரு. அதனால தான் விஜயை வந்து இப்போவே அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பிஃபோர் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி கூட அவங்க விஜயை வந்து கொஞ்சம் லைட்டாக கார்னர் பண்ணணும், அந்த ஸ்பீடை குறைக்கணும் அப்படின்னு தான் அவங்க ட்ரை பண்ணாங்க. பட் இப்போ அதுக்கு தாண்டி இன்னும் அவங்க வேகம் எடுக்கும்போது இவங்க அடுத்த கட்ட அட்டாக்குக்கு வந்துட்டாங்க. அடுத்த அடுத்த நிலைக்கு திமுக வந்திருக்குது. அதனால தான் நேரடியான விமர்சனங்கள், அவர் குறிப்பிட்டே அவர் பேரை சொல்லலை அப்படின்னா கூட குறிப்பிட்டு அவர் பேசுகிற அத்தனை விமர்சனங்களும் விஜய்க்கு மட்டும்தான். ஆக இப்போ இந்த இதுக்கப்புறம் நடக்க போகிற எல்லா அரசியல் நகர்வுகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் தவெக அப்படிங்கிற ஒரு ரூட்டில் தான் போக போகுது. இப்போ இடையில பிரதான எதிர்கட்சி, இன்றைக்கு இருக்கிற பிரதான எதிர்கட்சிகள், இன்னும் இருக்கிற மற்ற சில கட்சிகளோட நில அரசியல் செயல்கள் இருந்தாலும் கூட, பட் மெயின் ஃபோக்கஸில் இருக்க போகிறது இந்த ரெண்டு கட்சி தான் இருக்க போகுது.
இப்போ நீங்கள் சொல்றக்கூடிய பதிவுகளை விஜய் விசஸ் உதயநிதி ஸ்டாலின் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தேர்தல் களம் இருக்குமா?
இல்லை இல்லை இப்போ இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போது தவெக தலைவர் வந்து இப்போ முக்கியமாக திமுகவை எதுக்கிறதுக்கு ஒரு ஒற்றையான ஒரு மிக முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மன்னராட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்கிறாரு. இப்போ மன்னராட்சினா இப்போ இங்கே நடக்கிறது வந்து மன்னர்கள் காலத்து ஆட்சி இல்லை. ஆனால் அந்த ஃபார்முலா ஒரு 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 குறிப்பிட்ட இடத்த வந்து ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருப்பார். அவருக்கு அடுத்து அவரோட வயதாகும் போது அவரோட மகன் ஆட்சிக்கு வருவார், அவருக்கு வயதாகும் போது அவரோட மகன் ஆட்சிக்கு வருவார். அது பல தலைமுறைகளாக அந்த ஆட்சிகள் நடந்துகிட்டு இருக்கும். அது மன்னராட்சி. அந்த மன்னராட்சியை ஒழிச்சு தான் திருப்பி நம்ம ஜனநாயகத்தில் வந்து மக்கள் ஓட்டு போட்டு தலைவர்களை தேர்ந்தெடுத்து ஆட்சி பொறுப்பு கொடுக்குறாங்க. ஆக இப்போ இங்கே திமுகவை பொறுத்தளவுக்கு என்னென்னா, இப்போ அண்ணாவுக்கு பிறகு பிறகு வந்து கலைஞர், கலைஞர் வாழ்நாள் முடியும் போது ஐயா ஸ்டாலின் இப்போ வந்திருக்காரு. இப்போ ஸ்டாலினோட அடுத்து அவரோட வாழ்நாள் முடிகிற அந்த வச்சுக்கு வரும்போது அடுத்து உதயநிதி உள்ள வந்துட்டார், டெப்டி சிஎம்னு வந்துட்டார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்டோமேட்டிக்கலி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. பட் விஜய் பார்க்கறது வந்து விஜய் வெர்சஸ் ஸ்டாலின் அந்த இடத்துல தான் வந்து அவரை பொசிஷன் பொசிஷன் பண்ணுறாரு தவெகவை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய கட்சியை வந்து ரூல்ட் அவுட் பண்ணணும்னு அப்படின்னு நினைக்கும் போது தவெக எடுக்கிற ஸ்டாண்டு தான் சரியானது. அவங்க அந்த மூவாக தான் எடுக்கிறாங்க. விஜய் உதயநிதியை வந்து அவங்க சீன்லேயே கொண்டு வரல. ஆனால் திமுகவோட நோக்கம் என்னவா இருக்குன்னா, விஜய் ஒரு பெரிய ஃபோர்ஸாக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு ஆப்போசிட்டில் உதயநிதியை நிறுத்தி ஒரு டஃப் கொடுக்கணும் அப்படி தான் நினைக்கிறாங்க. பட் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. விஜய் வந்து ரொம்ப தெளிவாக மூவ் பண்ணுறாரு. விஜய் தனக்கு எதிரான ஒரு அரசியல்வாதியாக ஸ்டாலினை மட்டுமே தான் பார்க்குறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்களை வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நன்றிண்ணே.
நன்றி.